ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மயிலாப்பூர்லயே ஒரு ஓஜி ஸ்பாட்டுக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணலாம்னு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்த பத்தி சொல்லணும்னா ஒரு சின்ன கடையில ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மார்னிங் வந்து ஏர்லியா வரணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டா தூங்கிட்டேன். டெய்லி ஷூட் எடுக்கிறதுனால பயங்கர பேக் பெயின் வேற வந்துச்சு டிராவல் பண்ணிட்டே இருக்கிறதுனால. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆஹ் இந்த இடத்துக்கு வந்திருக்கோன்றத முதல்ல நான் சொல்றேன். sri ganesh bhavan இது எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Adam Street மயிலாப்பூர்ல லொக்கேட் ஆகியிருக்கு. ஆஹ் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஓனரோட உபசரிப்பு தாங்க எனக்கு ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆச்சு. எல்லாரையுமே வந்து எப்படி கூப்பிடுறாங்க, தெய்வமே உங்களுக்கு என்ன வேணும், தெய்வமே தெய்வமே சாப்பிடு தெய்வமே, வேற என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காசு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நன்றி தெய்வமே இப்படிலாம் சொல்லும் போது அடிக்கடி வரணும்னு தோணும். அவங்களோட உபசரிக்கிற விதம் தாங்க ரொம்ப முக்கியம். உணவோட ருசி ஒரு பக்கம்னா உபசரிக்கிற விதம் இருக்கும்போது நம்ம வந்து அவர் நல்லா பாத்துட்டார்ல, நம்ம அந்த இடத்துக்கு போலாமே அப்படின்னு நம்ம மைண்டு சொல்லும். அந்த மாதிரியான ஒரு இடம் தான். இந்த ஒரு விஷயம் எல்லாம் வந்து மக்கள் எதிர்பார்த்து தான் வராங்க. அதே மாதிரி டேஸ்ட் ரொம்ப முக்கியங்க. இந்த இடத்தோட கூட்டத்தை பார்த்தாலே டேஸ்ட் பத்தி நான் பண்ணி சொல்லணும்ன்ற அவசியமே இல்லை. அப்புறம் எதுக்கு வந்தேன்லாம் கேட்காதீங்க, நான் சாப்பிட தான் வந்தேன். சரி, இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
உங்க பேரு?
பேர் வந்து லோகேஷ் மேடம். நம்ம ஹோட்டலுக்கு நேம் வந்து Hotel Sri Ganesh Bhavan. இது நியர் மந்தவெளி மார்க்கெட், இல்லைன்னா கபாலி கோயிலேருந்து பக்கத்தில் ஒரு நூறு மீட்டரில் ரெண்டுத்துக்கும் ஜங்ஷனாக தான், சென்டராக தான் இருக்குது. நம்மளது காலையில் ஈவினிங் மட்டும் மேடம். காலையில் எட்டுலேருந்து பதினொன்றரை, ஈவினிங் ஏழுலேருந்து பத்து இருக்கும். அதுக்கப்புறம் சண்டே ஈவினிங் கிடையாது, சண்டே காலையில் மட்டும் இருக்கும். காலையில் வந்து இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கோதுமை உப்புமா, சேமியா கிச்சடி, ரவா கிச்சடி, இடியாப்பம், தேங்காய் பால் இருக்குது, வடகரி இருக்குது, தோசை பிளைன் தோசை, பொடி தோசை, நெய் தோசை, நெய் பொடி தோசை இருக்குது. அப்புறம் சட்னிங்க எல்லா சட்னியும் இருக்கும். தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, அதுக்கப்புறம் கிழங்கு இருக்குது, வடகரி ரெண்டுமே இருக்குது. பூரிக்கு யார் எந்த சைட் டிஷ் வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவினிங் அதே மாதிரி காலையில் இருக்கிற எல்லா ஐட்டமும் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக சப்பாத்தி இருக்கும்.
இவ்வளோ ஐட்டமும் மெனுல போடுறீங்களே, எப்படி கஷ்டமா இருக்காது?
ஆ
காலையில எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பீங்க, எப்படி செய்வீங்க?
காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் தான் மேடம். நம்ம ரெகுலராக செய்யறது, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்ம தான் செய்யறது. அதனால நமக்கு அந்த பழக்கம் இருக்கிறதுனால நம்ம செஞ்சிருவோம். ஆளுங்கள் நம்புறது இல்லை. அதனால டக்கு டக்குன்னு செய்யறதுனால நமக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கு.
உங்க அம்மா தான் செய்யறாங்க.
ஆ அம்மா ஒய்ஃப் ரெண்டு பேரும் செய்வாங்க. நான் ஹெல்ப் பண்ணுவேன். ம மற்றபடி இந்த பசங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கூட மாட ஏதாவது எடுத்து கொடுக்க கொள்ள, இந்த வெயிட் ஆனதெல்லாம் தூக்கி ஏற்றி இறக்குறதுக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறது. பார்சல் கட்டுறதுக்கு, இந்த சட்னி சாம்பார் கட்டுறதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுறது. மற்றபடி செய்யறதெல்லாம் நாங்கள் தான் செய்யறது, ஓனாக தான். ஏன்னா நம்ம வந்து செஞ்சால் ரெகுலராக ஒரே மாதிரி இருக்கும். ஆளுங்கெல்லாம் வச்சோம்னா மாறிடும்ல டேஸ்ட்டு. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, இல்ல நீங்க வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பார்த்தோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
பொங்கலுக்கு வடகறி வச்சு சாப்பிடுறாங்க. அது நீங்க எப்படி?
அதில் சாப்பிடுவாங்க. எல்லா காம்பினேஷன் எது வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோம். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். அதுக்காக தான் நீங்கள் வீட்டில் ஒரு சட்னி ஒரு சாம்பார் தானே. இங்கே வெரைட்டியாக இருக்கிறதுனால மாற்றி மாற்றி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு காமி ஒருத்தர் காரம் பிடிக்கும், ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்கும். அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க.
அப்புறம் ஒருத்தர் புளிப்பா இருக்கிறது தக்காளி சட்னி கொஞ்சம் நல்லா வச்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி தான் யாரும் வேஸ்ட் ஆகும் வேஸ்ட்டும் பண்றது இல்லை. கரெக்டாக தேவையானதை வச்சு சாப்பிட்ருவாங்க, வேஸ்ட் ஆகாம சாப்பிட்டு போயிடுவாங்க. வேற ஒன்றும் இல்லை.
இல்ல சட்னி வெரைட்டிஸ் இவ்வளோ வச்சிருக்கீங்களே, ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
இல்லை, இது வெரைட்டி இருந்தால் தானே சாப்பிட முடியும். ஒருத்தருக்கு ஒரு தேங்காய் சட்னி பிடிக்காது, ஒருத்தருக்கு வேர்க்கடலை பிடிக்காது, ஒருத்தர் தக்காளி பிடிக்காது, ஒருத்தர் கொத்தமல்லி பிடிக்காது. அப்புறம் நம்ம ஏதாவது வெரைட்டியாக வச்சா தானே அவங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காதவங்க பிடிச்சது ஒரு ஐட்டம் இருக்கும். எல்லாரும் எல்லா சட்னியும் போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அதனால அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காம்பினேஷன் மாற்றி சாப்பிட்டுப்பாங்க. வேற ஒன்றும் இல்லை.
இந்த கோதுமை ரவை உப்புமாலாம் நைட்ல தான் கிடைக்கும், ஆனா உங்ககிட்ட காலையிலேயே கிடைக்குது.
இல்லை, காலையில தான் மெயினா காலையில தான் மெயினா கேட்பாங்களே. ஏன் நம்ம கிட்ட எப்ப பொங்கலும் காலையிலயும் சாப்பிடுவாங்க, நைட்டும் சாப்பிடுவாங்க. ஈவினிங் நம்ம கிட்ட பொங்கல் மெயினா சாயந்தரம் பொங்கல் சாப்பிட்றவங்க நிறைய பேர். பொங்கல் பொங்கலுக்காகவே நிறைய பேர் வரவங்க உண்டு ஈவினிங்ல. அதனாலதான் நம்ம வீட்டுல செய்யற மாதிரி தான் உங்களுக்கு மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு ஃபால்ட்டும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, நூறு சதவீதம். அதனால நம்ம கிட்ட சாப்பிட்றது வீட்டுல சாப்பிட்ற மாதிரி தான். நம்மள என்ன செய்யறோமோ அதை தான் நம்மளும் சாப்பிட்றோம், என் பசங்களும் சாப்பிட்றாங்க, அவ்வளவுதான். இல்லை நம்ம சும்மா நமக்கு தனியா வீட்டுக்கு கடைக்கு தனியாலாம் கிடையாதுல்ல. எல்லாம் ஈவனா என்ன சாப்பிட்றாங்களோ அதான் சாப்பிடணும். கஸ்டமர் சாப்பிட்டு முடிச்சோன்னா என்ன இருக்கோ அதான் நம்ம சாப்பிடணும். அதுதான் நம்மளோட இது.
நைட் என்ன டைமிங்?
லாங்ல ஏழுல இருந்து பத்து, ஈவினிங் செவன் டு டென். எப்போ எதனா கால் பண்ணிட்டு வாங்க, எதனாலும் உங்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், டைம் வேஸ்ட் ஆகாது. ஏதாவது லீவ் விடுறதுக்கு ஏதாவது ஒரு டைம் லீவ் விட்டுருப்பாங்க, எங்கேயா வெளியில போயிருப்பாங்க, ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், அது மாதிரி. ஏன்னா நம்ம தானே செய்யறது. ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது போற மாதிரி இருந்ததுன்னா அது மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. கால் பண்ணிட்டு வாங்க யார் வந்தாலும், சரிங்களா?
Thank you.
Thank you madam.
ஃபைனலா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். கூட்டத்துல அடிச்சு புடிச்சு என்ன வாங்குறது எதை விடுறதுன்னு தெரியல. ஏகப்பட்ட வெரைட்டிங்க. குட்டி கடையில இவ்வளவு வெரைட்டி இருக்கும்னு நான் இதுவரையும் பார்க்கல. நானே வந்து முக்காவாசி ஃபில் பண்ணியாச்சு பிளேட்ல. அப்புறம் இடியாப்பம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் விட்டுட்டேன். இட்லி பொடி தான் அவங்க கிட்ட ரொம்ப ஃபேமஸ். பொங்கல், அப்புறம் சேமியா, அப்புறம் கோதுமை ரவை உப்புமா கொடுத்துருக்காங்க. பொடி தோசை, பூரி, வடை. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட இட்லி தான். இட்லி வந்து குட்டியா இருக்கு. அவங்க மே ஃபேமஸே பாத்தீங்கன்னா பொடியோட தான் கொடுக்குறாங்க. பொடி வந்து இவங்களே ப்ரிப்பேர் பண்றதுங்க. நல்லா இருக்கு. எல்லாரும் கேட்டு வாங்கிட்டு போறாங்க இந்த பொடியை. உம் வீட்டு டேஸ்ட்ல தான் இருக்கு பொடி. அப்படியே மிக்சியில அடிச்சிருக்கிறதுனால அப்படியே ரவை பதத்துல தான் அரைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. நல்லெண்ணெயில விட்டுருக்காங்க பொடியில. இதுதாங்க இட்லி தான் சான்ஸே இல்ல, செம்ம சாஃப்டா இருக்கு. உங்க பொடி மாத்திரம் போதும், சாம்பாரே தேவையில்ல. இந்த மாதிரி குட்டியா இருக்கு. மினி இட்லிக்கு கொஞ்சம் பெருசா. ஒரு ரெண்டே வாயில முடிச்சிட்டேன் இட்லிய. காலைல வேற சீக்கிரம் எழுந்துட்டேன். நல்லா பசிங்க, சூப்பரா இருக்கு இட்லி. என்ன ஒண்ணு கொஞ்சமா இருக்குன்னு ஒரு ஃபீலு. அப்படியே இந்த பக்கம் ஜம்ப் பண்ணி கோதுமை ரவை உப்புமா சாப்பிடுவோம். கோதுமை ரவை உப்புமா வந்து எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆஹ் நல்லா இருக்கேடா. கோதுமை ரவை வந்து தனித்தனியா சேங்க சேராம ஒரு புட்டு பதத்துல இருக்குங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி அதுல இஞ்சி வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அதோட ஃபிளேவரும் நல்லா தெரியுது. நான் தனியாவே சாப்பிடுறேன். கார சட்னியோட ட்ரை பண்ணேன், நல்லா இருக்கு. ஆயில்லாம் கம்மியா போட்டிருக்காங்க. காலையில வந்து ஒரு மாதிரி ஹெவியா இல்லாத மாதிரி இருக்கு. கார சட்னி கோதுமை ரவை கிச்சடி வந்து ஒரு ஃபுல் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரேட்டை வேற நான் அப்பப்போ சொல்ல மறந்துடுறேன், உடனே டிஸ்கிரிப்ஷன்ல யாருமே பார்க்க மாட்டுறாங்க. கார சட்னி நல்லா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டான ஃபிளேவரா இருக்கு. தக்காளியோட புளிப்பு இருக்கு, வெங்காயமும் போட்டிருக்காங்க. இதை தவிர தக்காளி தொக்குன்னு வேற ஒண்ணு வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டிப்பா. இத்தனோடு கடையில இவ்வளோ வெரைட்டி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. மெயின் டிஷ் தான் வெரைட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தா சைட் டிஷ்க்கும் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. இதை விடுறதா அதை விடுறதா அப்படின்னு தெரியல. நானே வந்து ரொம்ப மெஸ்அப் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் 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 ஊத்திட்டு வந்திருக்கேன். அடுத்தது வந்து சேமியா. சேமியா வந்து பிடிக்கும் எனக்கு. அப்படியே ஒரு மாதிரி தள தள தளன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிட்டே வேணாம்னு நினைக்கிறேன், அப்படியே சாப்பிடலாம். ஏன்னா அதுலயே காரம் போட்டிருக்காங்க. லைட்டா டக்குன்னு வாயில போட்ட போது மேகி ஃபிளேவர் வருது. நான் சொன்னேன்ல காரம்லாம் நல்லா போட்டிருக்கறதுனால இதுக்கு வந்து தொட்டுக்கவே வேணாம். நல்லா தக்காளி வேற நிறைய போட்டிருக்காங்கங்க. இந்த சேமியால வந்து புளிப்பா நல்லா இருக்கு. இதை எதிர்பார்க்கல, இந்த டேஸ்ட் வந்து இந்த சேமியால எதிர்பார்க்கல. சூப்பரா இருக்கு. சேமியா வந்து உடையவும் இல்லை, ஆனாலும் வந்து ஏய் ரவை போட்டிருக்காங்கப்பா. இதுல ரவை இருக்கு, தெரியுதா உங்களுக்கு? ரவையும் இருக்கு இதுல. தக்காளி சட்னியும் புதினா சட்னியும் ஃபில் பண்ணி வந்துட்டேன். இது வந்து புதினா சட்னி. ஆல்ரெடி இதுல தக்காளி இருக்கிறதுனால நான் புதினா சட்னியோட ட்ரை பண்றேன். உம் புதினா சட்னி செம்மையா இருக்கு. எனக்கு இந்த சேமியா தாங்க ரொம்ப ஃபேவரட், நல்லா இருக்கு. இந்த மாதிரி சேமியாவை நான் கூட வீட்டுல செஞ்சு சாப்பிட்டதுல வேற எங்கேயுமே நம்ம ரிவ்யூவும் பண்ணது கிடையாது. கோதுமை ரவையும் பொங்கல் இந்த சேமியா எல்லாத்துக்குமே வந்து ஒரே பிரைஸ் தான். அதே மாதிரி இட்லியும் வந்து அஞ்சு இட்லி ஐம்பது ரூபாய்க்கு தராங்க. அடுத்தபடியா நம்மளோட ஹீரோ யாருன்னா பொங்கல் தான். ஹீரோ கிடையாது, ஹீரோயின். ஹீரோ வந்து இட்லி. பொங்கல் வந்து சாப்பிடாத போகவே மாட்றாங்க, எல்லாமே சாப்பிடுறாங்க. இடியாப்பம் மற்ற வெரைட்டிஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு ஒரு ஆஃப் பொங்கலோட வந்து சாப்பிட்டு கிளம்பிடுறாங்க. பொங்கலை தனியா சாப்பிட்டு வடைய சாப்பிடுவோம். உம் பொங்கலும் நல்ல டேஸ்ட். அப்படியே உள்ள போறதே தெரியல. நல்லா அரிசியும் பருப்பும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. நான் அந்த பதத்தை பா காட்டுறேன் பாருங்க. நீங்க எதையுமே தனியா பிரிக்க முடியாது அரிசிய. இங்க பாருங்க, இது இது மாதிரிலாம் கொடுத்தா யாருதான் சாப்பிட மாட்டா. அதுவும் கீலாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அப்படியே திகட்டுற மாதிரி இல்லாம அளவா போட்டு நல்லா இருக்கு.
உம் பொங்கல்லாம் என்னோட ஃபேவரட் இல்லை, பிடிக்காத எனக்கே நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீல். இது வந்து வடையோட ட்ரை பண்ணுவோம். ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. வடை வந்து அந்த சைஸ் கொடுக்குறாங்க. வடை வந்து கிறிஸ்பியா இருக்கு. இதை மட்டும் தனியாலாம் பார்சல் வாங்கிட்டு போறாங்க. எப்பவுமே வெங்காயம் இருக்காதுல்ல இந்த மாதிரி இடத்துல, அதே மாதிரி வெங்காயம் எல்லாம் போடல, மிளகு ஜீரகம் கருவேப்பிலை தான். உம் வடை வந்து ஆறிடுச்சு. உம் நல்ல ஒரு கிறிஸ்பி. மற்ற இடத்துல வந்து அரிசி மாவு பாதி மிக்ஸ் பண்ணிடுவாங்கல்ல, அதனால வந்து அந்த உளுத்தம் பருப்போட ஃப்ளேவரே எனக்கு வராத மாதிரி இருக்கும். நல்லா உளுத்தம் பருப்போட ஃப்ளேவர், டோனட் சாப்பிடுற மாதிரியே இருக்கு. நல்ல ஒரு கிறிஸ்பி. அப்புறம் தோசை தான். தோசை வந்து நம்ம ரெகுலரா வீட்டுல சாப்பிட்றது தானே, அதனால நான் கடைசியா வச்சுக்கிட்டேன். பொடி தோசை கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தக்காளி சட்னி ஆல்ரெடி அது மேல நான் ஊத்திட்டு வந்துட்டேன், அது மட்டும்தான். தக்காளி சட்னியும் சாஸ் மாதிரியே இருக்குங்க, தக்காளி சாஸ் மாதிரியே இருக்கு, ஸ்வீட்டா நல்லா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுக்குறாங்களே சட்னி வெரைட்டிஸ. பொடி தோசையில நல்லா ஒரு காரம் இருக்கு. அந்த தக்காளி சாஸ் இருக்கு பாருங்க, தக்காளி சட்னி சான்ஸே இல்ல. இப்படி ஒரு சட்னி எல்லாம் வந்து ட்ரை பண்ணதே கிடையாது. இந்த இடத்துல இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு நாள் மிஸ் பண்ணிட்டேனேடா அப்படின்னு ஒரு ஃபீல். எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா சாப்பிட்டுருவேன் இன்னைக்கு. பூரி வடகறி தான் மிச்சம் வச்சிருக்கேன். வடகறி வந்து கேட்டு வாங்கிட்டு போறாங்க பூரிக்கு. கிழங்கெல்லாம் கேட்கல, வடகறி தான் கேட்டு ரெண்டு மூணு பேருக்கு பார்த்தேன். நல்லா இருக்கு வடகறி. பூரி பொங்கலுக்கு அடுத்து பூரியுமே எல்லார் பிளேட்லயுமே இருக்கு. நல்லா இருக்கு பூரி. பூரி வந்து நல்ல ஒரு சாஃப்ட், கோதுமையில பண்ண பூரி தான். அதுவும் இந்த வடகறியோட சாப்பிடும்போது வடகறியில வந்து ஓவரா மசாலா எல்லாம் போடாம ஆஹ் கொஞ்சம் காரம் தெரியுது, ஸ்லைட்டான மசாலா போட்டிருக்காங்க. காரம் உப்பு இதெல்லாம் அளவா போட்டிருக்கான். சேமியாங்கிறது எனக்கு பூரியும் வடகறியும் பெஸ்ட் டேஸ்ட்னு தோணுது. நான் வந்து கேட்டு வச்சுட்டு சொல்லி வச்சுட்டு வந்ததுனால ஒரே ஒரு இடியாப்பம் எனக்கு பாக்கி இருக்கு. இடியாப்பம்லாம் காலிங்க. நைன் ஓ கிளாக்கோ நைன் ஃபிஃப்டீன் கிட்ட தான் ஆயிருக்கும் டைமு. ஆ தேங்காய் பால் ஊத்திட்டு அதுக்கு மேல நாட்டு சக்கரை வேற போட்டு கொடுக்குறாங்க. உம் தேங்காய் பால்லாம் நல்லா திக்கா இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேர் இதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்னடா இது காஃபி கலர்ல ப்ரௌன் கலர்ல ஏதோ சாப்பிடுறாங்க. நான் வந்தோடனே பார்த்தேன், என்னடா இங்க என்னடா நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. எல்லாமே செம்ம. என்னோட ஃபேவரேட் வந்து சேமியா, பூரி, அடுத்தது இடியாப்பம். நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன். ஆனாலும் இடியாப்பம் மட்டும் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு வயிறு ஃபுல்லானாலும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நிஜமாவே வந்து மயிலாப்பூர்ல வந்து பெஸ்ட் ஸ்பாட்டுங்க இது. கண்டிப்பா இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இத்தனை நாள் ஏன்டா இந்த இடத்த நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். நல்லா இருந்தது. எல்லா எல்லாமே நல்ல ஒரு டேஸ்ட். மெயின் டிஷ்ஷும் ஆப்ஷன் நிறைய வச்சிருக்காங்க, சைட் டிஷ்ஷும் ஆப்ஷன் நிறைய வச்சிருக்காங்க.
அல்டிமேட்டான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னா இந்த இடத்துக்கு வாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காலையில வந்து ஒரு டெ- ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட லேட்டா வந்துட்டேன் நான். எயிட் ஓ கிளாக்லாம் வர சொல்லியிருந்தாங்க. எயிட் டு டென் மட்டும் தான் இந்த கடை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேலலாம் அதுக்கு முன்னாடியே வந்துடாதீங்க, அதை தாண்டியும் வந்துடாதீங்க. நல்லா சுட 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 இட்லிலேருந்து தோசையிலேருந்து பொங்கல்லேருந்து அப்படியே ஆவி பறக்க சாப்பிடலாம் இந்த இடத்துல வந்து. அதே மாதிரி டேஸ்ட் ஒர்த்துன்னு ஃபீல் ஆச்சு. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்பாட் தெரிஞ்சாலுமே ரெக்கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கலாம். பாய்.